Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குடும்ப உறவுகளோடு என்றும் உறவாகவே வாழ்வோம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாத்தில் துறவரத்திற்கு அனுமதி இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை விதிக்கவே இல்லை. முன் சென்ற எத்தனையோ நபிமார்கள் அவர்களெல்லாம் இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டவர்களாகத்தான், குடும்பம் நடத்தியவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். துறவரத்தை சிலர் வழிய ஏற்படுத்தி கொண்டார்கள். படைத்தவனை நெருங்க வேண்டும் என்பதற்காக இதை நாங்கள் செய்கிறோம் என்று. ஆனால் அப்படி துறவிகளானவர்கள் அந்த துறவரத்திலே அதை சரிவர பேணவில்லை என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆக இல்லற வாழ்க்கை நல்லற வாழ்க்கையாக அமைய வேண்டும். குடும்பம் குடும்பமாக உறவுகளாக வாழ வேண்டும். அந்த உறவுகளாக இங்கே வாழக்கூடியவர்கள் சொர்க்கத்திலும் அவர்கள் குடும்பமாகவே நுழைய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் படைப்பினங்களை படைத்து முடித்த போது உறவு எழுந்து அர்ஷ் இறை அரியணையின் கால்களை பற்றி கொண்டு, மனிதர்கள் தாம் உறவுகளை துண்டிப்பதிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு கோரியே எப்படி நிற்கிறேன், என்னை அவர்கள் துண்டிப்பார்கள் என்று உறவு அரிசை பிடித்துக் கொண்டு முறையிட்டது. அல்லாஹ், ஆம், உன்னை, அதாவது உறவாகிய உன்னை பேணி நடந்து கொள்பவனுடன் நானும் நல்ல முறையில் நடந்து கொள்வேன், உன்னை துண்டித்து விடுபவனை நானும் துண்டித்து விடுவேன் என்பது உனக்கு திருப்தி அளிக்கவில்லையா என்று கேட்டான். அதற்கு உறவு, ஆம், திருப்தியே என் இறைவா என்று கூறியது. அல்லாஹ் உனக்காக அது நடக்கும் என்று சொன்னான். ஆக அல்லாஹுடைய மஹப்பத், அல்லாஹுடைய பிரியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் குரோதங்களை, விரோதங்களை, கோபங்களை, மனமாச்சரியங்களை மறந்து உறவுகளோடு உறவாக வாழ வேண்டும். அப்படி உறவாக வாழ்ந்தால்தான் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். இரத்த உறவுகளை துண்டித்து வாழ்பவன் சொர்க்கம் புக மாட்டான். அவர்கள் தொழலாம், நோன்பு வைக்கலாம், இன்ன பிற நல்லறங்களை செய்யலாம். ஆனால் குடும்ப உறவுகளோடு அவர்கள் நல்லுறவு காட்டவில்லை என்றால் அவர்கள் சொர்க்கம் செல்ல முடியாது என்றால் இது எவ்வளவு பாரதூரமான விஷயம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து கூறுகிறார், அல்லாஹுடைய தூதரே, எனக்கு உறவினர்கள் சிலர் உள்ளனர், அவர்களுடன் நான் ஒட்டி உறவாடுகிறேன். அவர்களுக்கு ஒரு நல்லது நடந்தால் எனக்கே நடந்தது போன்ற ஒரு மகிழ்ச்சி. அப்படி இருக்கிறதா இன்றைய காலகட்டம்? நம்முடைய உறவினர்களுக்கு ஒரு நல்லது நடந்தால், நம்முடைய இரத்த சம்பந்தமான உறவுகள் அவர்களுக்கு நல்லது நடந்தால் நமக்கு மகிழ்ச்சி இருக்கிறதா என்பதை நாம் மனதை தொட்டு பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு ஒரு கெடுதி நடந்தால் அப்படி போனார்கள் இல்லையா, இப்படித்தான் ஆகும் என்று சொல்லக்கூடிய விதத்திலே நல்லது நடப்பதை ஜீரணிக்க முடியாத காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்களிடம் நான் ஒட்டி உறவாடுகிறேன், ஆனால் அவர்கள் எனது உறவை முறிக்கின்றனர். நான் அவர்களுக்கு உபகாரம் செய்கிறேன், ஆனால் அவர்கள் எனக்கு அபகாரம் செய்கின்றனர். என்னை புண்படுத்தும் போது அவர்களை நான் சகித்துக் கொள்கிறேன். என்னை அவர்கள் புண்படுத்துகிறார்கள், உறவாகவே கருதுவதில்லை. அப்பொழுது நான் அதை பொறுமையுடன் சகித்துக் கொள்கிறேன். ஆனாலும் அவர்கள் என்னிடம் அறியாமையோடு நடந்து கொள்கிறார்கள் என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் சொன்னதை போன்றே நீங்கள் நடந்திருந்தால், தொடர்ந்து அவ்வாறு நடந்து கொண்டால் அவர்கள் வாயில் நீங்கள் சுடு சாம்பலை போட்டவரை போன்றுதான். நீர் பூத்த நெருப்பு என்பார்கள், மேலே சாம்பலாக இருக்கும், உள்ளே நெருப்பு இருக்கும். அதை அவர்கள் உலகத்திலேயே திங்கக்கூடிய நிலையைத்தான் நீங்கள் ஏற்படுத்துகிறீர்கள். இதே நிலையில் நீங்கள் நீடித்திருக்கும் வரை ஓர் உதவியாளர் வானவர் அவர்களுக்கு எதிராக உங்களுடன் இருந்து கொண்டே இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். ஆகவே உறவுகளை நாம் பகைத்துக் கொள்ளக்கூடாது. ஒன்றுமில்லாத உப்புச்சப்பில்லாத விஷயங்களுக்கெல்லாம் ஜென்ம பகை போல நடந்து கொள்ளக்கூடிய நிலைகளை எல்லாம் பார்க்கிறோம். என்னுடைய மையத்து முகத்தில் கூட விழிக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய நிலையெல்லாம் பார்க்கின்றோம். இது ஷைத்தானுக்கு வழிவகுக்கக்கூடியது, ஷைத்தானுக்கு மிகவும் விருப்பமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களுக்கிடையே சண்டை ஏற்பட்டால் எவர் முந்திக் கொண்டு சலாம் சொல்கிறாரோ அவருக்கு அதிகமான நன்மைகள். ஆக ஒரு உறவு பிரிந்து விட்டது, பிரிந்தவர்களிலே ஒருவர் சேர வேண்டும் சேர வேண்டும் என்ற அந்த எண்ணத்திலே இருந்து கொண்டிருக்கிறார். அவர் உறவை சேர்ந்து வாழ்ந்தவரை போலதான் அவர். மற்றொரு சாரார் அவருடைய உறவை முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, மறுபடியும் அவங்களுடைய உறவு தேவையில்லை அந்த மாதிரி இருக்கிறார்களே, அவர்கள்தான் பகைமை பாராட்டுகிறார்கள். இவர் ஒரு நேரத்திலே கோபதாபத்திலே நடந்து விட்டது, நாம் சேர்ந்து விடுவோம் என்ற அந்த எண்ணம் இருக்கும் வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை உறவை சேர்ந்து வாழ்ந்தவராகத்தான் எழுதுவான். ஆகவே உறவுகள் விஷயத்தில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், அல்லதீன யன்குதூன அஹதல்லாஹி மின் பஅதி மீசாகிஹி வ யக்தஊன மா அமர அல்லாஹு பிஹி அன் யூஸல வ யுஃப்ஸிதூன ஃபில் அர்த் உலாயிக ஹுமுல் காசிரூன். அல்லாஹ்விடத்தில் இவர்கள் செய்த உடன்படிக்கையை இவர்கள் உறுதிப்படுத்திய பின்னும் அதை முறித்து விடுகின்றனர். எந்த இரத்த சொந்தத்தை சேர்த்து வைக்கும்படி அல்லாஹ் கட்டளையிட்டானோ அதை பிரித்தும் விடுகின்றனர். பூமியில் விஷமம் செய்து கொண்டும் இருக்கின்றனர். இவர்கள்தான் நஷ்டமடைந்தவர்கள் என்பதாக சொல்லுகிறார். ஆகவே எல்லா நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் உறவுகளோடு நாம் உறவாக இருக்க வேண்டும். அவர்களுடைய நலம் நாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குடும்பம் குடும்பம் என்று பல இடங்களிலே சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தே சொல்கிறார், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத் வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுக் வல் ஆகிபத்து லித்தக்வா. நபியே, உம் குடும்பத்தினரை தொழுது வருமாறு ஏவுவீராக. தொழுகையின் மீது நீர் பொறுமையும் உறுதியும் கொண்டிருப்பீராக. நாம் உம்மிடம் உணவை கேட்கவில்லை, நாமே உமக்கு உணவளிக்கிறோம். இறுதி முடிவு இறையச்சமுடையவர்களுக்குத்தான். இறையச்சத்தின் ஒரு அம்சம் குடும்பத்தை சேர்ந்து வாழ்வது. அல்லாஹ் ஏவி இருக்கின்றான், எனக்கு என்ன அவமானம் ஏற்பட்டாலும் பரவாயில்லை, அல்லாஹ் உறவோடு உறவாக வாழச் சொல்கிறான் என்று நாம் உறவோடு உறவாகத்தான் வாழ வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான் இன்னும் மூமின்களை பார்த்து, யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாஸ் வல் ஹிஜாரா அலைஹா மலாயிகத்துன் அலாலுன் சிதாதுல்லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வயஃபலூன மா யுமரூன். மூமின்களே, இறை நம்பிக்கையாளர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு காப்பாற்றிக் கொள்ளுங்கள். குடும்பத்தார்கள் நரகத்திற்கு போய்விடக்கூடாது. ஒரு சில பேர்கள் சொர்க்கத்திற்கும் குடும்பத்திலே உள்ள ஒரு சில பேர் நரகத்திற்குமாக சென்றார்கள் சொன்னால் அந்த குடும்பம் குடும்பமாக சொர்க்கம் செல்வது தடுக்கப்படுகிறது. ஆகவே குடும்பத்தினர் நரகம் செல்லக்கூடிய எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் குடும்பத்தை தலைமையேற்றிருக்கக்கூடியவர்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதிலே கடின சித்தம் உள்ள மலக்குகள் இருக்கிறார்கள் அந்த நரகத்தில். அந்த நரகத்தின் எரிபொருள் கற்களும் மனிதர்களும்.
அல்லாஹ் ஏவிய அந்த கட்டளையை குறைக்கவே மாட்டார்கள். அவர்கள் சிறிது கூட அந்த வேதனையை குறைக்க மாட்டார்கள். எவ்வாறு வேதனை செய்ய வேண்டும் என்று அல்லாஹுடைய ரப்புடைய கட்டளை இருக்கிறதோ அந்த கட்டளையின் பிரகாரம் எவ்வளவுதான் அவர்கள் கதறினாலும் எவ்வளவுதான் அவர்கள் வேதனைப்பட்டாலும் அதை கண்டுகொள்ளவே மாட்டார்கள், வேதனைப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றான். ஆகவே குடும்ப உறவுகளை நாம் பேணி வாழ வேண்டும். இன்னும் நல்லடியார்கள் சொல்வார்கள், வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. மேலும் எவர்கள் எங்கள் இறைவனே எங்கள் மனைவிகளையும் எங்கள் மக்களையும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக்கி வைத்தருள்வாயாக, இரையச்சம் உடையவர்களுக்கு வழிகாட்டியாகவும் எங்களை நீ ஆக்குவாயாக என்று அவர்கள் பிரார்த்திக்கின்ற பிரார்த்தனையிலே இதுவும் ஒன்றாக இருக்கும் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். நிக்காஹ் மின் சுன்னத்தி, திருமணம் எனது வழிமுறை. யார் என்னுடைய அந்த வழிமுறையை மறுக்கிறாரோ, திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இவ்வாறு நாம் நல்ல முறையில் நடந்து கொள்ளும் போது குடும்பத்தோடு சொர்க்கம் செல்வோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஜன்னாத்து அத்னி யத்குலூனஹா வமன் ஸலஹ மின் ஆயாத்தி மின் ஆபாயிஹிம் வ அஸ்வாஜிஹிம் வ துர்ரியாத்திஹிம் வல் மலாயிகத்து யத்குலூன அலைஹிம் மின் குல்லி பாப். நிலையான அந்த சொர்க்கங்களில் இவர்களும் இவர்களுடைய தந்தையரில், இவர்களுடைய மனைவிமார்களில், இவர்களின் சந்ததியினரில் சன்மார்க்கத்திற்கு இசைந்து யாரெல்லாம் நடந்தார்களோ அவர்களும் நுழைவார்கள். மலக்குகள் ஒவ்வொரு வாசல் வழியாகவும் அவர்களை வரவேற்பார்கள். எவ்வாறு கூறி வரவேற்பார்கள்? சலாமுன் அலைக்கும் பிமா சபர்த்தும் ஃபநிஅம உக்பத்தார். இவர்களை நோக்கி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சிரமங்களை பொறுமையுடன் சகித்துக் கொண்டதன் காரணமாக உங்களுக்கு ஈடேற்றம் சலாம் உண்டாகட்டும், உங்களின் இந்த வீடு மிக நல்லதாயிற்று என்று வானவர்கள் வாழ்த்துரைப்பார்கள் என்று வந்திருக்கிறது. ஆகவே குடும்ப உறவுகள் பேணப்பட வேண்டும். குடும்ப உறவுகளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் உறவாக ஆக்கி வைத்தது எதை? தந்தை உறவை அல்ல, தாய் உறவை அல்ல. அல்லாஹ் குடும்ப உறவாக முதலில் ஆக்கி வைத்த உறவு கணவன் மனைவி உறவு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தன்னுடைய கையினால் படைத்து அவர்களிலிருந்து அவர்களுடைய துணைவியாரான ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்கள் இருவரையும் கணவன் மனைவியாக்கி அந்த இருவரிலிருந்து தான் நாம் ஆண்களாக பெண்களாக பல்கி பெருகி இருக்கின்றோம். ஆகவே இந்த குடும்ப உறவுகளிலே அல்லாஹ் ஏற்படுத்திய முற்படுத்திய முதல் உறவு கணவன் மனைவி உறவு. இந்த கணவன் மனைவி உறவு மிகச் சீராக இருக்க வேண்டும், மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும், மிக ஒற்றுமையாக இருக்க வேண்டும், விட்டு கொடுத்து வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ வேண்டும். ஒருவருக்கொருவர் குரோதமாக விரோதமாக கடிந்து கொள்ளக்கூடிய நிலையிலே, பிரிந்து விடக்கூடிய நிலையிலே அவர்களுடைய உறவு அமைந்து விடக்கூடாது. அவர்கள் பிரிய வேண்டும் என்பதற்காக இப்லீஸை சார்ந்த ஷைத்தான்கள் கடின முயற்சி மேற்கொள்வார்கள். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? மின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத வ ரஹ்மா இன்ன ஃபீ ذلك லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். இன்னும் நீங்கள் அவர்களிடம் ஆறுதல் பெறுவதற்குரிய உங்கள் மனைவியரை உங்களிலிருந்தே உங்களுக்காக அவன் படைத்திருப்பதும் உங்களிடையே உவப்பையும் கிருபையையும் உண்டாக்கியிருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளதாகும். இது ரப்புடைய அத்தாட்சிகளில் உள்ளது என்று சொல்கிறான். தாய்க்கும் மகனுக்கும் உள்ள உறவு அது இயற்கையாகவே ஏற்பட்டுவிடும். தந்தைக்கும் மகனுக்கும் உள்ளது, சகோதரனுக்கும் சகோதரிக்கும் உள்ளது, இதெல்லாம் இயற்கையாக ஏற்பட்டுவிடும். ஆனால் நேற்று வரை இவர் யாரோ அவர் யாரோ, இருமணங்கள் இணைந்த திருமணம் நடக்கும் போது அவர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய அந்த உறவானது, அந்த பந்தமானது, அந்த பிணைப்பானது, ஹுன்ன லிபாசுல்லக்கும் அன்தும் லிபாசுல்லஹுன், நீங்கள் அவர்களுக்கு ஆடை, அவர்கள் உங்களுக்கு ஆடை என்று அல்லாஹ் உவமையாக சொல்கிறானே, அந்த அளவுக்கு எல்லா விதமான இன்ப துன்பங்களிலும் கஷ்டங்களிலும் கணவனுக்கு ஒன்று என்றால் மனைவிக்கும், மனைவிக்கு ஒன்று என்றால் கணவனுக்கும், அந்த அளவுக்கு ஒரு பிணைப்பை, இணைப்பை, பாசத்தை, நேசத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்து இது என்னுடைய அத்தாட்சிகளில் உள்ளது என்று சொல்கிறார். அத்தகைய உறவை அல்லாஹ் முற்படுத்திய முதல் உறவை நாம் பேணுதலாக வைத்திருந்தால் நம்முடைய குடும்பம் சீராக இருக்கும், பிள்ளைகளுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும். ஒரு கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, அந்த கணவனுடைய பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒரு பெண் அறிந்து நடந்தால் அதன் மூலமாக பாக்கியங்கள் ஏற்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன் நெடுகிலும் இந்த மாதிரியான நன்மையான விஷயங்களை ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், பிணங்கிவிடக்கூடாது, பிரிந்து விடக்கூடாது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான்.
அல்லாஹ்வின் திருப்தி, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் திருப்தியை மட்டுமே நீர் நாடி எதை செலவு செய்தாலும் அதற்காக கூலி வழங்கப்படுவீர். உம்முடைய மனைவியின் வாயில் அன்புடன் நீர் ஊட்டும் ஒரு கவல உணவு உட்பட. அப்ப அன்போடு ஒருவருக்கு ஒருவர் ஊட்டிக் கொள்ள வேண்டும், பாசமாக நேசமாக பரிவாக நாம் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இல்லற வாழ்க்கையின் தத்துவமாக சொல்லி காட்டுகிறான். அதையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறுகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்லீஸ் தன்னுடைய சிம்மாசனத்தை கடல் நீரின் மீது அமைக்கிறான். பிறகு தன் பட்டாளங்களை மக்களிடையே அனுப்புகிறான். அவர்கள் மிக பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற ஷைத்தான் எவனோ அவனை இப்லீஸிடம் மிகவும் நெருங்கிய அந்தஸ்தை பெறுகிறான். அவனிடம் ஷைத்தான்கள் ஒருவன் வந்து மக்களை கெடுத்து விட்டு வந்து சொல்லுவான், நான் என்னென்னவாறு இவனை கெடுத்தேன் என்று. அப்போது இப்லீஸ் சொல்லுவான், நீ ஒன்றும் பெரிதாக செய்து விடவில்லை. இப்படியே ஒவ்வொரு ஷைத்தானாக இப்லீஸிடம் சொல்ல சொல்ல, இது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை, இப்படி ஒன்றும் கெடுத்தது ஒரு பெரிய விஷயம் அல்ல என்பான். அப்பொழுது ஒரு ஷைத்தான் வந்து சொல்லுவான், அவனுடைய மனைவிக்கும் ஒரு மனிதனுக்கும் அவனுடைய மனைவிக்கும் இடையே பிரிவை ஏற்படுத்தி விட்டேன். அவர்கள் இப்பொழுது சண்டையாக இருக்கின்றார்கள், ஒற்றுமையாக இருக்கிறார் இல்லை. ஆக அப்படிப்பட்ட ஒரு பிணக்கை, ஒரு பிரிவை நான் ஏற்படுத்தி விட்டு வந்தேன் என்று சொன்னவுடன் அவனை கட்டி அணைத்து, நீதான் சரியான ஆள், நீதான் என்னுடைய அந்தஸ்தை பெற்றவன் என்று இப்லீஸ் கூறுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே 5419வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இந்த இல்லற வாழ்க்கை, தம்பதிகளுடைய அந்த வாழ்க்கை பிரிந்தால் குடும்பமே நிர்மூலமாகிவிடும், பிள்ளைகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஓட்டப்பந்தயம் வைத்தார்கள். முதலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெயித்து விட்டார்கள். பிறகு இன்னொரு சமயம் அதே ஓட்டப்பந்தயம் வைக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெல்லக்கூடிய அந்த வாய்ப்பு இருந்தும், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை முந்தி செல்லக்கூடிய அந்த எல்லாம் இருந்தும் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை முந்தி விட்டார்கள், அவர்களை ஜெயிக்க விட்டார்கள். பார்த்தீர்களா, போன தடவை என்னை ஜெயித்தீர்களே, இந்த தடவை நான் உங்களை ஜெயித்து விட்டேன் என்ற அந்த மகிழ்ச்சியிலே தோல்வியை மறந்தார்கள். ஆக இவ்வாறு உங்களில் சிறந்தவர் யார்? யார் தன்னுடைய மனைவிக்கு சிறந்தவரோ அவர்தான் உங்களிலே சிறந்தவர். வெளியிலே எவ்வளவு நல்ல பேர் எடுத்தாலும் உங்களுடைய மனைவிடத்தில் நீங்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும். அதே போல மனைவியை பொறுத்தவரையிலும் அடுப்பங்கரையில வேலை பார்த்து கொண்டிருந்தாலும் கணவனுடைய அழைப்புக்கு வர வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதோடு, பார்த்தால் மகிழ்வூட்டுவாள், கட்டளையிட்டால் கட்டுப்படுவாள், தன் கணவன் இல்லாத நேரத்திலே கணவனுடைய உரிமைகளையும் தன்னையும் பாதுகாத்துக் கொள்வாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இல்லற வாழ்க்கை நல்லற வாழ்க்கையாக இருந்தால் அவர்கள் கணவன் மனைவியாக இங்கே மட்டுமல்ல, அல்லாஹ் சொல்லுகிறானே,
والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله إن الله عزيز حكيم. மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் ஒருவருக்கொருவர் உற்ற துணைவர்களாக இருக்கின்றனர். அவர்கள் நல்லதை செய்ய தூண்டுகிறார்கள், தீயதை விட்டும் விலக்குகிறார்கள், தொழுகையை கடைபிடிக்கிறார்கள், ஏழை வரியாகிய ஜக்காத்தை முறையாக கொடுத்து விடுகிறார்கள், அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் வழிபடுகிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் அதி சீக்கிரத்தில் கருணை புரிவான். நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவனாகவும் ஞானமுடையவனாகவும் இருக்கின்றான். இன்னும் அதை தொடர்ந்தும் அல்லாஹ் கூறுகின்றான், وَعَدَ اللَّهُ الْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا وَمَسَاكِنَ طَيِّبَةً فِي جَنَّاتِ عَدْنٍ وَرِضْوَانٌ مِنَ اللَّهِ أَكْبَرُ ذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَلِيمُ. மூமினான ஆண்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் அல்லாஹ் சுவனபதிகளை, சொர்க்கங்களை வாக்களித்துள்ளான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அவற்றில் அவர்கள் என்றென்றும் இருப்பார்கள். அந்த நித்திய ஜீவ சுவனபதிகளில் அவர்களுக்கு உன்னத மாளிகைகள் உண்டு. அல்லாஹ்வின் திருப்தி தான் மிகப்பெரியது, அதுதான் மகத்தான வெற்றி. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அளவுக்கு கணவன் மனைவி உறவை பற்றி, அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வது பற்றி, அவர்களிடையே மார்க்க கட்டளைகள் கடமைகள் நிறைவேற்றப்படுவதை பற்றி கூறுகின்றார். ஆகையினால் உறவுகள், அதிலும் குறிப்பாக திருமண உறவுகள் பேணப்பட வேண்டும். அதல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவர் தனது உணவில் அபிவிருத்தியையும் நீண்ட ஆயுளையும் விரும்புகிறாரோ அவர் தன்னுடைய உறவினர்களோடு உறவை வலுப்படுத்தட்டும். அபிவிருத்தி நிறைந்த உணவு வேண்டுமா? நீண்ட ஆயுள் வேண்டுமா? நீங்கள் உங்களுடைய உறவுகளோடு உறவுகளாக இருங்கள், உறவாக இருங்கள், சண்டையிடாமல் இருங்கள். நீண்ட ஆயுளுக்கும் அபிவிருத்தி நிறைந்த உணவுக்கும் உங்களுக்கு உத்தரவாதம் தருகின்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். விட்டுக் கொடுங்கள், கெட்டு போக மாட்டீர்கள். சிறு சிறு பிழைகள் பெரிய பிழைகளாக இருந்தாலும் அல்லாஹுக்காக மன்னியுங்கள். பூமியில் உள்ளவர்களுக்கு நீங்கள் மன்னித்தால் வானத்தில் உள்ளவன் உங்களுக்கு மன்னிப்பான். ஆகவே குடும்ப உறவுகள் பேணப்பட வேண்டும். குடும்பம் குடும்பமாக சொர்க்கம் செல்லப்பட வேண்டும். அத்தகைய வாழ்க்கையை இம்மையிலே வாழ்ந்து மறுமையிலும் சொர்க்கத்திலும் குடும்பத்தினராக திகழ வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள்வாளிப்பானாக என்று கூறி உரையை நிறைவு செய்கின்றேன்.